تعالى بركاته.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.
نحمده ونصلي على رسول الكريم أما بعد فقد قال الله تعالى وفي القرآن العليم وفي القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்கள் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்ன அப்படின்னா, நேரம் தவறாமை. கடலின் அலையும் நகரும் நேரமும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை என்பார்கள். அதே மாதிரிதான் இந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்கள் வந்து நம்ம வாங்க முடியாம இருக்கும். அந்த விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒன்றுதான் இந்த நேரம்ன்றது. யாரிடமும் வாங்க முடியாத, யாரிடமும் கொடுக்க முடியாத ஒரு உன்னத பொருளா நம்ம இந்த நேரத்தை பார்க்குறோம். உங்களோட கடிகாரத்தை கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல எவ்வளவு நேர்த்தியான வினாடிகளும் நிமிடங்களும் மணிகளும் ஓடிட்டே தான் இருக்கு. காலையில வேகமாகவும் மதியானம் சோர்வாகும், அப்புறம் சாயங்காலம் வந்து தூங்குனபடியே அது வந்து ஓடுறது கிடையாது. ஆனா நம்ம மனநிலைக்கு ஏற்ப என்ன சொல்றோம் அப்படின்னா, காலையில பாருங்கப்பா டைம் எவ்வளவு ஸ்பீடா போயிடுச்சு, மதியான டைம் போகவே மாட்டேதுன்னு நம்ம காலத்தையே குறை சொல்றோம். உதாரணத்துக்கு நம்ம எல்லாருமே ஸ்கூல் படிச்சிருப்போம். நம்மளுக்கு பிடிச்ச, அதாவது நமக்கு மற்ற சப்ஜெக்ட்ல உட்காரும் போது எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து ஸ்பீடா போற மாதிரி இருக்கும் அந்த கிளாஸ் மட்டும். ஆனா நம்மளுக்கு பிடிச்ச பிடி பீரியட் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாற்பது நிமிஷம் கேம் விளையாடுவோம். ஆனா அஞ்சு நிமிஷம் விளையாண்ட மாதிரி தான் இருக்கும். அதுக்குள்ள பெல் அடிச்சிரும், திருப்பி கிளாஸுக்கு போகணும்னு சொல்லிடுவாங்க. அப்ப எல்லாருமே சொல்லிருப்போம்ல, எல்லா சப்ஜெக்ட்டும் பாரு எவ்வளவு ஸ்பீடா போகுது, பிடி பீரியட் மட்டும் டக்கு டக்குன்னு போயிடுதே அப்படின்ட்டு. அதனாலதான் இப்ப வந்து ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், ஆஃபீஸா இருக்கட்டும், யாரெல்லாம் கரெக்டா அந்த டயத்துக்கு போறாங்க? மூன்று மணி நேரம் சீக்கிரமா செல்வதை வந்து ஒரு நிமிடம் தாமதமா போவதை விட சிறந்தரார் என்றார் ஷேக்ஸ்பியர். நேரம் தவறாம வந்து அவர் அவ்வளோ வந்து மதிக்கிறார் என்பதற்கு இந்த ஒரு வரியை தான் சாட்சி. நம்ம வந்து நம்ம சரியான நேரத்துல மாத்திரை சாப்பிட்றது கூட நேரம் தவறாமல வந்து ஒரு பாகமா தான் இருக்கு. நிச்சயம் அல்லாஹு தாலா குரான்ல கூறுகிறான், நிச்சயமாக குறிப்பிட்ட நேரங்கள்ல தொழுகையை நிறைவேற்றுவது வந்து முக்மீன்களுக்கு விதியாக்க பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆஃபீஸ் வந்து ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்கன்னா எத்தனை பேர் கரெக்டா போறாங்க? ஒன்பது மணிக்கு மீட்டிங் இருந்துச்சுன்னா ஒன்பது மே ஒன்பது மணிக்கு கரெக்டா போறாங்களா? இல்ல, பத்து நிமிஷம் லேட்டா போனா என்ன ஆயிட போகுது, ஒன்னும் ஆவாதுன்றதான் பல பேரோட மனநிலையாவே இருக்கு. ஹஜ்ரத் உம்ரு பக்ரவர் அலி அல்லாஹ் அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, ஆனா அமல்கள்ல சிறந்தது எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்டப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்லாம், தொழுகையை அதனோட ஆரம்ப நேரத்துல தான் தொழுகணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதாவது தொ-, இஸ்லாத்துல தொழுகைக்கு ஒரு ஒரு நேரம் குறிப்பிட்டிருக்குல்ல, ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு நேரங்களை குறிப்பிட்டிருக்குல்ல, அந்த நேரத்துல தான் அந்த தொழுகைகளை நம்ம தொழணும். அந்த நேரத்துல நம்ம வந்து அந்த தொழுவுறதுக்கு காரணமே இல்லாம அதை தள்ளி போடுறதா இருக்கட்டும், இல்லைன்னா பிற்படுத்துறதா இருக்கட்டும், இல்லைன்னா அதுல அசட்டை செய்யறதா இருக்கட்டும், ஒரு முக்மீனுக்கு அழகு கிடையாது.
யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருக்காத ஒரு விஷயம்னா அது நம்மளுக்கு இந்த நேரம் தான். குறித்த நேரத்துல செய்யப்படும் எந்த ஒரு விஷயமே நம்மளுக்கு வெற்றியை தரும் என்பதுல சந்தேகமே கிடையாது. அதனால்தான் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, காலத்தை பயிர் செய் அப்படின்ட்டு. அவங்க சொல்றது வந்து அந்த பயிரை வந்து விளைவிக்கிற அந்த பயிர் கிடையாது, நம்ம செய்யற செயலை தான் அவங்க குறிச்சிருக்காங்க. இஸ்லாம் வந்து நேரம் தவறாமை வந்து மிக ஆழமா வலியுறுத்துது. உதாரணமா தொழுகையா இருக்கட்டும், நோம்பா இருக்கட்டும், ஜக்காத்து, குர்பானி, ஹஜ், உம்ரா, இரவு வணக்கங்கள், இவை எல்லாமே வந்து குறிப்பிட்ட நேரங்களை நம்ம நிறைவேற்றணும். இந்த இடத்துலலாம் நேரமின்மையை ரொம்ப ரொம்பவே அவசியமா கடைபிடிக்கணும். குறித்த நேரத்துல தொழுகாம இருந்துட்டோம்னா அதுக்கு தண்டனையும் இருக்கு. ஜும்மாவுக்கே குறிப்பிட்ட நேரத்துல வந்தாதான் ஜும்மாவோட நன்மையே கிடைக்கும். ஒரு தடவை நெப்போலியன் வந்து தன்னோட தளபதிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு அல அருமையான பகல் விருந்து வைக்கணும், அதை தொடர்ந்து யுத்தத்திற்கான ஆலோசனை கூட்டமும் நடத்தணும்ட்டு ரொம்ப ஆசைப்படுறாரு. அதனால அவங்க தளபதிகள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு அருமையான ஒரு பகல் விருந்தும், பன்னெண்டு பதினஞ்சுக்கு உங்களுக்கு யுத்தத்திற்கான ஆலோசனை கூட்டம் நான் நடத்தலான்னு முடிவு எடுத்திருக்கேன், எல்லாம் மறக்காம வந்து அவசியமா கலந்து கொள்ளணும்னு சொல்லிட்டாங்க. நெப்போலியன் வந்து ரொம்பவே நேரமின்மையை வந்து பாதுகாக்கிற ஒரு ஆள். கரெக்டா டுவெல் ஓ கிளாக்குக்கு வந்து அவர் வந்து உணவு கூடத்துல வந்து அமர்ந்துட்டாரு. பன்னெண்டு ஒண்ணுக்கு அவர் உணவை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா பன்னெண்டு அஞ்சுல இருந்து தான் அவங்க தளபதிகள் ஒவ்வொருவரா வராங்களாம். அவங்க எல்லாருமே நிப்பாட்டிட்டு நெப்போலியன் சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே பன்னெண்டு பதினஞ்சுக்கு ஆலோசனை கூட்டத்துக்கு போயிட்டு உணவு வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு, நல்லபடியா முடிஞ்சிச்சு, யுத்தத்திற்கான ஆலோசனை கூட்டம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு. அப்போ தன்னோட தளபதிகளுக்கெல்லாம் அவங்களுக்கு உள்ள மனசுல தோணுதான், நம்ம வந்து சரியான நேரத்துக்கு போயிருந்தா இந்த உணவு ஒருவர் ஒரு புடி புடிச்சிருக்கலாமேன்னு சொல்லிட்டு. நெப்போலியன் வந்து அதான் நான் சொல்லியிருப்பேன்ல, யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருக்காத ஒரு விஷயம்னா அந்த நேரம்ட்டு. மாவீரர் நெப்போலியன் வந்து மாபெரும் வெற்றிக்கு காரணமே இந்த நேரம் தவறாம ஒரு முக்கிய காரணமா தான் இருக்கு. சில நேரங்கள்ல நம்ம பொய் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம். இப்ப நம்மளுக்கு ஏதாவது சோம்பேறியா சோம்பல் காரணமா இருக்கலாம், நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கலாம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்துருந்தா அந்த வேலையை நம்ம செய்ய முடியாம போயிடுச்சுன்னா ஏதாவது ஒரு பொய் சொல்லி தப்பிச்சிருவோம். இல்ல நம்மளை யாராவது காக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்ம ஃபோன் பண்ணி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிட்ட வந்துட்டப்பா இந்தா வந்துருவேன்னு வாங்க. திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டா இந்த அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன்னு வாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் நம்ம அவங்க வர்றதுக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருவேன், டக்குன்னு வந்துடுறப்பா அப்படின்ட்டுருவாங்க. அது என்னன்னா அவங்க பொய்யும் சொல்லுவாங்க, அது மட்டும் இல்ல வாக்குறுதியும் மீறுவாங்க. நம்ம வீணா காத்திருக்கிற நேரத்துலதான் பெரும்பாலும் வீண் பேச்சுகளும் புறம் பேசுகளாக வந்து அங்கதான் உருவாகுது. காலம் கண் போன்றது என்பதனால்தான் அல்லாஹ் காலத்தின் மீதே சத்தியம் செய்யறான். நமக்கு நேரம் இல்லாத சூழ்நிலை வர்றதுக்கு முன்பாக இருக்கிற நேரத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம்ல. எதுக்கு நம்ம இருக்கிற நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு நம்ம இல்லாத நேரத்துக்கு போயிட்டு அவசர அவசரமா செய்யணும்? இருக்கிற நேரத்தை பொறுமையா செஞ்சு முடிச்சிடலாம்ல. அதே மாதிரி தவிர்க்க முடியாத சூழ்நிலை தான் வந்துருச்சுன்னு சொன்னா அப்ப லேட்டா வந்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்ப நம்ம வெளியூருக்கே எங்கேயாவது பிரயாணம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்மளுக்கு ஏழு மணிக்கு ட்ரெயின் இருக்குன்னா ஒரு ஆறரை மணிக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நம்ம அங்க போய் நம்ம அந்த கோச்சில் நின்றுட்டோம்னு சொன்னா வீட்டுல இருந்து வர்ற வழியில டிராஃபிக் ஜாமும் இருக்காது. அது மட்டும் இல்ல, அந்த ட்ரெயினையும் பிடிச்சி திட்டாம அந்த ட்ரெயின் மேல பழி போடாமலே இருப்போம். நம்ம தான் லேட்டா வருவோம், இருந்தாலும் அந்த ட்ரெயின் கிட்ட நான் ட்ரெயின்ல என்ன சொல்லுவோம், ட்ரெயின் போயிடுச்சு பாரு, நம்ம வர்றதுக்குள்ளே போயிடுச்சு பாருன்ட்டு ட்ரெயினே பிடிச்சி திட்டுவோம்.
அதனாலதான் நான் அது மட்டும் இல்ல, உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறாங்க, காலை நேரத்தை அடைந்து விட்டால் மாலை எதிர்பார்க்காதே, மாலை நேரத்தை அடைந்து விட்டால் காலை எதிர்பார்க்காதே. என்னன்னா நம்ம காலையில செய்ய வேண்டிய காலையில தான் செய்யணும். இருந்தாலும் சரி மத்தியானம் செஞ்சுக்கிட்டா என்ன தப்புன்னு சொல்லிட்டு தள்ளி போடுறது. மத்தியானம் வந்தோடனே நான் இரவு செஞ்சுக்கிட்டா என்ன தப்புன்னு சொல்லிட்டு இரவு நேரத்தை அப்படியே தள்ளி போடுறது. இரவே வந்துருச்சு இனிமே எங்கிட்ட செஞ்சுக்கிட்டு திருப்பி காலைக்கு போறது. அது தள்ளி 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 போட்டுட்டு கடைசியில செய்யாமலே போயிடுவோம். அதனால ஒவ்வொரு விஷயமும் அந்தந்த நேரத்துல நம்ம செஞ்சு முடிச்சிடணும். அது மட்டும் இல்ல, தனக்காக ஒருத்தர் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணுக்கெல்லாம் லேட்டா போக கூடாது. ஒருவருடைய நேரத்தையும் நம்ம வீணாக்க கூடாது. உங்களுக்காக யாரும் காத்திருப்பதும் நல்லது கிடையாது. யாரோ அது மட்டும் இல்ல, கால தவறாமை சொல்லி இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க அந்த சந்திப்பை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா நினைக்கிறீங்க என்பதனால்தான். காலம் தவறாம வந்து சரியான நேரத்துல வருவவங்களை வந்து திறமசாலியாகவும் தன்னம்பிக்கை உள்ளவராகவும் பரிபாலிப்பாங்க.
போய் போகிறீங்க சீக்கிரம்.
பிறர் நீங்க எவ்வளவு மதிக்கிறீங்க என்பதில் முதல் அடையாளமே இந்த கால தவறாம தான். ஒரு சந்திப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், அவங்க சொல்ற ஒரு செயலா இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளுக்கு கரெக்டா அந்த நேரத்துக்கு வந்துட்டோம்னா அனைவரையும் நீங்க எப்படி மதிக்கிறீங்க அப்படின்றத ஒரு வெளிப்பாடு தான் அந்த இது. கால தவறாம வந்து உங்களை ஒரு நம்பிக்கை கூடிய நபராகவே அடையாளம் காட்டும்.
வலைக்கும் சலாம்.
சொன்ன அதே மாதிரி தான் சொன்ன நேரத்துல வர்றது, சொன்ன செயலை செய்யறது, அந்த மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ஒர்க்கை வந்து கரெக்டா நம்ம முடிச்சிட்டோம்னு சொன்னோம்னா நம்ம மீதான நம்பிக்கையும் இன்னும் அதிகரிக்கும். இவங்க கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா அவங்க கரெக்டா அதை முடிச்சிருவாங்கன்ற நம்பிக்கை நம்ம மேல வந்துச்சுன்னா நம்மளுக்கு அதிகமா பெரிய பொறுப்புகளும் வந்து சேரும். நேரம் தவறாம வந்து ஒரு சின்ன விஷயம் போலதான் தோற்றமளிக்கும். என்னப்பா நேரம் தானே, போனா போகுது, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது பாறை பிளக்கிற போன்ற உளிய வ-, வலிமை வந்து அதற்கு இருக்கு. தனது வாழ்க்கைய சரியா வாழ தெரிஞ்சவரே இந்த நேரம் தவறாம வந்து கடைபிடிக்கிறவங்க தான். நேரத்தை தவற விடுவது வந்து வாழ்க்கையை தொலைத்து விடுவதற்கே சமம். காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றது, இந்த மாதிரி எல்லாம் பழமொழி கேட்டிருப்பீங்கல்ல, அதே மாதிரிதான் காலத்தின் அருமையை உணர்ந்து செய்யும் வேலையை சிறப்பாகவும் விரைவாகவும் சரியான நேரத்துல செய்ய வேண்டும். மறுமை நாள் வர்றதுக்கு முன்னாடி அல்லாஹ் தாலா நம்மளுக்கு இந்த நேரத்தை கொடுத்திருக்காங்கல்ல, இந்த நேரங்கள்ல நம்மள அதிகமான அமல்களை செஞ்சு அதிகமான நன்மைகளை நம்ம வந்து ஈர்க்க பார்க்கணும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஈரங்களையும் பொருந்தி கொண்டு நம்ம அனைவரின் பாவங்களை மன்னித்து ரஹ்மத்தான அருளையும் அர்ஷோட நிலையிலும் நிரப்பமாக தருவாயாக. ஆமீன். வாஹிரு தக்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.